ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் ஞான உபதேசம் என்ற தலைப்பில் ஒன்பதாவது பாடலில் பெண்ணாய் ஆணுருவாய் என்னை பெற்ற பெரும் தகையே அண்ணாய் என் அரசே திரு அம்பலத்து ஆடுகின்றோய் என்னா நாயடியேன் கழித்திட்ட உணவேலாம் உண்ணாது உண்டவனே எனக்கு உண்மை உரைத்தருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். அகவலிலே நூற்றி எழுபத்தி நாலாவது வரியில் சிகரமும் வகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி எனவும், ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறாவது வரியில் அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்ம மந்திரமே என்கின்றார். மேலும் உரைநடை பகுதி பக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி மூணு சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் ஆகாசம் அனாதி, அதுபோல் அதற்கு காரணமான கடவுள் அனாதி, அனாதியாகிய ஆகாசத்தில் காற்று அனாதி, அனாதியான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி கடவுளிடத்தில் அருட்சக்தி அனாதியாய் உள்ளது. ஆகாயத்தில் அணுக்கள் நிரம்பியுள்ளன. இதுபோல் கடவுள் சமூகத்தில் ஆன்ம ஆகாசத்தில் அணுக்கள் சந்தானமயமாய், அதாவது பரம்பரையாக நிரம்பியிருக்கின்றன. அந்த அணுங்களுக்கு ஆன்மா என்று பெயர். இது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. இந்த ஆண்மணு, காரிய அணு, காரிய காரண அணு, காரண அணு என்று மூன்று வகை. இந்த மூன்று அணு பக்குவம், அபபக்குவம், பக்குவா பக்குவம் என மூன்று வகையாய் நிற்கும். கடவுள் சமூகத்தில் ஆன்மாக்களும் மூன்று வகையாய் மூவகையாய் நிற்கும். யாவையெனில் ஆகாயத்தில் இருக்கும் அணுக்கள் மூன்று விதமானதற்கு காரணம் அங்குள்ள அனாதியான காற்றே ஆகும். அதுபோல ஆன்மாக்கள் மூன்று விதமாக மூன்று விதமானதற்கு காரணம் கடவுள் சமூகத்தில் உள்ள அருள் சக்தியாகும். அருள் என்பது தனி சிவம், சக்தி என்பது தனி காற்று. பிண்டத்தில் தனி சிவம் ஆன்மா, அது ஜீவாத்வம், அது ஜீவாத்மாவா மாறுகிறது. பரமாத்மாவான ஆன்மானு இயக்க ஒளி இயக்கம், ஜீவாத்மாவாகிய காற்றின் இயக்கம் இயங்குகிறது. தனி சிவம் இங்கு பிறப்பெடுக்கும் பொழுது அறிவு ஆண், தனி சக்தி மனம் பெண். இது எல்லாருக்கும் எல்லா உயிருக்கும் பொருந்தும். ஆண் பெண் என்ற உருவத்தில் அல்ல, ஆணுக்கும் அறிவு உண்டு, பெண்ணுக்கும் அறிவு உண்டு, ஆணுக்கும் மனம் உண்டு, பெண்ணுக்கும் மனம் உண்டு. இதைத்தான் இந்த இடத்தில் ஆண் பெண் என்று கூறுகிறார். அறிவு மனம். இதனை அகவலிலே பெண்ணிடை மனமும் ஆணியல் அறிவும் அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பார் நம் ஐயா. இவ்வாறு என் தேகத்தை அமைத்த இறைவா என போற்றுகிறார். அண்ணா என்ற என்றா பெரியவர், பெரியன் அருட்பெருஞ்சோதி பெரும்புகழை பேசுதலே பெரும்பேர் என்று உணர்ந்தேன் என்பார் நம் பெருமான். பெரியவர்களுக்கெல்லாம் பெரியவர், பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி என்பார். என் அரசே, எல்லா புவனங் எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருள்களையும் எல்லா ஜீவர்களையும் எல்லா ஒழுக்கங்களையும் எல்லா பயன்களையும் தனது பூரண இயற்கை விளக்கமாகிய அருள் சக்தியால் தோன்றி விளக்கம் தோன்றி விளங்க விளக்கம் செய்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய அருட்பெருஞ்சோதிதான் அரசு. திரு அம்பலத்து ஆடுகின்றோய். திரு என்றும் ஆன்மா அழியாது. அது கடவுள் நிலையறிந்து அம்மயமாகுவரை அம்பலம் என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். சுத்த சன்மார்க்க அனுபவம் கண்டத்துக்கு மேல் புருவ மத்தியில்தான் இந்த ஆன்ம அணு ஒளிக்குள் ஒளியாக மறைந்து நின்று இருக்கிறது. இதை நாம் தான் ஜீவதயவு புரிந்து அதை அறிய வேண்டும். இல்லாவிடில் அதை அறியாமலே நாம் மறைந்து விடுவோம். மறையாத மிக பெருங்காற்று அடித்தாலும் சிறிதும் அசையாதே அவியாதே அண்ட பகீர அண்ட துறையாவும் பிண்டவகை துறை முழுதும் விளங்க தூண்டாத விளங்குகின்ற ஜோதிமணி விளக்கே. மறையாதே குறையாதே களங்கமும் இல்லாதே மயங்காதே பணிக்காதே வயங்குகின்ற மதியே. இறையாய் எவ்வுயிராய் அகத்தும் அகப்புறத்தும் புறப்புறத்தும் இலங்கும் நடத்தரசே என்கின்றார் ஐயா. என்னான் ஆயடியேன் கழித்திட்ட உணவையெல்லாம் உண்ணாது உண்டவனே.
உன் பெருமையை எண்ண முடியாது. அப்படி இருந்தும் நா என்கின்ற நாயகனை என் உள்ளமாகிய புருவ மத்தியில் உன்னை பார், உன் உள்ளே என்னை பார் என்றாய். நான் செய்த ஜீவகாருண்ய செயலால் எனக்கு ஆற்றல் கூடியது. உன் உபகார சக்தியால் தயவு பேராற்றலாகிய அருட்சக்தி கூட எனக்கு மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட நீயே தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்து அருளமுது அளித்தனை அளித்து அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்ற அருளிய சிவமே, அருள்நிலை பெற்றனை அருளொடி உற்றனை அருளரசு ஏற்றுக என்ற அருளிய சிவமே. இவர் சாப்பிட்டா இறைவன் சாப்பிட்டது போன்றுதான். அதாவது இதற்கு முன்பே மகரிஷி படமாடா கோயில் பகவருக்கொன்றியில் நடமாடா கோயில் நம்மோருக்காக, நடமாடா கோயில் நம்மோருக்கொன்றியில் படமாடா கோயில் பகவருக்கு தாமே என்பார். இது போன்றுதான் பெருமான் கூறுவதும். ஆக நாம் மேலேற ஐயாயிரத்தி நூற்றி பதினெட்டு பாடல்கள், திருவருட்பா பாடல்கள், அகவல்கள், உரைநடை பகுதி, பெரு விண்ணப்பங்கள், திருமுகங்கள், இன்னும் எண்ணற்ற பழமொழி வாயிலாக பல பல உண்மைகளை கூறியுள்ளார். நாம் ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று தொடர்ந்து நம் தரத்துக்கு தக்கவாறு நாம் செயல்பட செயல்பட நமக்கு எல்லாம் செயல்கூடும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை. திருச்சிற்றம்பலம்.